ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் பேட்டிங்கில் விஸ்வரூபம் எடுத்த ashwin பவுலிங்கிலும் மகா விஸ்வரூபம் எடுத்து அசத்தல். திகைத்து போன ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்கள், அடுத்தடுத்து சரிந்த முக்கிய விக்கெட்டுகள், சரித்திரம் பார்க்காத உலக சாதனை செய்த ashwin. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டிராபி நடைபெற இருக்கிறது. இந்த 5 போட்டிகளில் முதல் போட்டி வரும் 22ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. இந்த தொடருக்காக ஏற்கனவே இந்திய அணி வீரர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு சென்று விட்டனர். அங்கே சென்று இதுவரை வலைப்பயிற்சியில் விளையாடி வந்த இந்திய அணி வீரர்கள் நேற்று முதல் ஆஸ்திரேலியாவுடன் இணைந்து வார்ம் போட்டிகளில் விளையாடி வருகின்றனர். அப்படியாக நேற்று தொடங்கிய இந்த வார்ம் டெஸ்ட் போட்டியில் டாஸ் ஜெயிச்சு முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் நம்ம ashwinும் ரிஷப் பண்டும் சேர்ந்து அதிரடியில் பொளந்து விட்டனர். அதிலும் இவர்கள் இருவருமே இந்த போட்டியில் இரட்டை சதத்தை கடந்ததோடு கடைசி வரை இவர்களது விக்கெட்டையும் இழக்காமல் களத்தில் நின்றனர். மேலும் முதல் இன்னிங்ஸில் 701 ரன்கள் எடுத்து இந்திய அணி டிக்ளேரும் செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணிக்கு பந்து வீச்சிலும் அதிர்ச்சி கொடுத்திருந்தது இந்திய அணி. அதற்கும் மிக முக்கிய காரணம் நம்ம ashwin தாங்க. இந்த மனுஷன் பேட்டிங்கில் அவ்வளோ நேரம் களத்தில் நின்று இரட்டை சதமே அடித்து விட்ட போதிலும் அப்பவும் கூட கொஞ்சம் கூட களைப்பே இல்லாமல் பந்து வீச்சிலும் மிரட்டியிருந்தார். அதாவது மொத்தமாக இவர் 17 ஓவர்களை வீசியிருந்தார். ஆனால் இவர் வீசிய 17 ஓவர்களில் இவர் கொடுத்த ரன்கள் என்பது வெறும் ஒரே ஒரு ரன் தாங்க. ஆமாங்க, இவர் வீசிய 17 ஓவர்களில் 16 ஓவர்கள் என்பது மெய்டன் ஓவர்களாகவே இவர் வீசியிருந்தார். அந்த அளவுக்கு இவரின் பந்து வீச்சு ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களால் தொடக்கூட முடியாத அளவுக்கு மிரட்டலாக இருந்தது. மேலும் அந்த அளவுக்கு ashwinின் ஓவரில் ரன்கள் ஏதும் போகாததற்கு மற்றொரு முக்கிய காரணம் இவர் வீசிய முதல் 2 ஓவர்களிலேயே 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் ashwin. அது மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து இவர் வீசிய ஓவர்களில் 2 ஓவர்கள் இடைவெளியில் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை வீழ்த்தி மொத்தமாக இவர் மட்டுமே இந்த போட்டியில் 8 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆக இவரது ஓவர்களில் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகள் விழத் தொடங்கியதால் தான் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் இவரது ஓவரில் மட்டும் ரன் எடுக்க நினைக்காமல் இவரது ஓவரில் மட்டை வைக்க மட்டுமே முயற்சி செய்தனர். ஆகையால் பேட்டிங்கிலும் மிரட்டியிருந்த ashwin பந்து வீச்சிலும் இந்த போட்டியில் அதைவிட 10 மடங்கு மிரட்டியிருந்தார் என்றே சொல்லலாங்க. மேலும் இந்த முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி 107 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, ashwinின் இந்த மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இந்த முதல் போட்டியிலேயே இந்திய அணியின் இத்தகைய பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.